பிரதர்ஸ் எல்லாரும் சாப்பிட்டு ஒர்க் பண்ணுங்க. பாய். சுப்பு தமிழ் நண்பா, டுமாரோ மெம்பர்ஷிப் லைவ் வாங்க, நான் வரேன். மெம்பர்ஷிப் லைவ் டுமாரோ இருக்கு, வந்துருங்க எல்லாரும். கணேஷ் அவருடைய திருமுகத்தை காட்டப் போகிறார். பிரதர்ஸ் எல்லாரும் சாப்பிட்டு பண்ணுங்க, பாய். ஓகே காய்ஸ், லைவ் முடிச்சுக்கலாமா? தூக்கமா வருது எனக்கு. நீ தூங்கினால் கத்தி தான். அதுக்கு தான் நான் முடிச்சுக்கிறேன்னு. நேத்தாச்சும் 77 இருந்துச்சு லைக்கு, இன்னைக்கு பார்த்தா 63 தான் இருக்கு. Thank you Moni. அப்படியா? நிஜமாவா? இல்லையே, அன்னைக்கு நீங்க அனுப்பும் போது எல்லாரும் பார்த்தாங்களே, அவரும் தான் பார்த்தாரு. கேட்டு எடுத்து போட்டோ அனுப்பி வச்சு. நர்மதாக்கு தூக்கம் வருது, இந்த டைம் அப்படிதானே இருக்கும். ஆமா, எனக்கும் ஆஃபீஸ்ல lunch after 2 to 3 yes ago. எனக்கும் அனுப்புங்க கணேஷ், எனக்கும் அனுப்பிச்சு விடுங்க அதை அப்படியே. 3:03 ஆயிடுச்சா? ஓகே, லைவ் முடிச்சுக்கிறேன் அப்பனா. கணேஷ், சிவா, பாலா, சுப்பு தமிழ், பகவதி, வேற யார் இருக்கீங்க? ஜோஹன், சர்வே போயிட்டாங்களோ? எல்லாரும் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. தமிழ் கிளம்பிட்டாரு போல. உங்க கண்ணு செம்ம அழகா இருக்கு. தேங்க்யூங்க. எல்லா லைவ்லயும் ஸ்பேனர் வாங்கி போட்டோ பார்த்தாங்க தானே? ஆமா, ஸ்பேனர் வாங்கி வாங்கி போட்டோ பார்த்தாங்க எல்லாரும். நீங்க மட்டும் எப்படி பார்க்காம இருந்திருப்பீங்க? அன்னைக்கு நீங்க இருந்தீங்களே, உங்க போட்டோ நீங்க வச்சீங்க அன்னைக்கு, நீங்களும் இருந்தீங்க. உங்க போட்டோவை நீங்க வச்சீங்க, என்னோட போட்டோ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மதுரை வீரர். ஓகே, எல்லாரும் எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க, கிளம்பலாம். ஆசையினால் ஆடி துன்பம் அடைந்ததெல்லாம் கூடி, ஆசையினால் ஆடி துன்பம் அடைந்ததெல்லாம் கூடி, பாசத்தினால் கூவி உனை பாடுகிறேன் தேவி, பாசத்தினால் கூவி உனை பாடுகிறேன் தேவி, காஞ்சி காமாட்சி உனை காணும் திருக்காட்சி. சூப்பர் சூப்பர் இளங்கோவன் சகோ, thank you so much. Arunkumar membership எப்போ? நைட்டு 10:30ங்க நாளைக்கு. பாலாஜி ஹாய்.
என்ன பேர் இது? கொடூரமாவா? கொடூரமாவா? என்ன பேரு? வினோத் ஹாய். எல்லாரையும் தூக்கம் வர வைத்து அப்புறம் என்ன பண்றது? தாலாட்டு பாடவா சொல்லுங்க. பாய். நிலா என்ன மதியம் வந்துருச்சு. ஆமாங்க, லைவ் டைம் மாத்திடுச்சுங்க. தாரமர்கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தனையுள்ளே காரமர் மேனி காண்பதிலே நின்ற கட்டுரையே ஓம் சக்தி. சூப்பருங்க. பாய்மா. நைட் லைவ் இருக்கா? நைட் லைவ் கண்டிப்பா இருக்கு. 9 o'clock கண்டிப்பா இருக்கு. அன்பின் ஆலயமே பாசத்தின் சேயோன் வணக்கம் வாங்க. உதிர்க்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர் உடைய மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமல துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்குமத்தோய மென்ன மிதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் வழித்துணையே 75. என்ன மறந்துட்டியா? யாருங்க நீங்க சொல்லுங்க. ஓகே பாய், எல்லாருக்கும் பாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறைவில்லை, காந்தனுண்டு கவலை இல்லை. ஓகே பாய். இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் லைவ் நைட்டு 9 o'clock இருக்கு, மறக்காம எல்லாரும் வந்துருங்க. Okay, thank you, bye. Sarveswaran live முடிக்கிறேன். எந்த மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு? எந்த மெம்பர்ஷிப் லைவா? டைமண்ட்லேருந்து மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு. செம்ம செம்ம.